யோ, உள்ள என்ன பண்ற? வெளியா.
அண்ணா அண்ணே, எதுக்கு நீ இப்போ எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏய், மேல இருந்து கையெடு. உன் தங்கச்சி கூப்பிடியா?
அண்ணே, எதுவாக இருந்தாலும் என்கிட்டே சொல்லுங்கண்ணே, எதுக்கு நீ தங்கச்சிடலாம்?
அண்ணா
வாமா, வீடு குடி வரும்போது என்ன சொன்னேன்? ஒரு மாசம் கூட வாடகை மிஸ் ஆகாதுன்னு. வாடகை குத்து 2 மாசம் ஆகுது. அட்வான்ஸும் பாதி தான் குத்த, முழுசா குத்த.
அண்ணே, அது வந்து
அண்ணா நிறுத்து. எதுக்கு இப்ப இவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க? அவன் வாடகை வீட்டையே சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கான். நம்ம என்ன அப்படியா பண்ணோம்? சரி இரு, யாரு கேட்டு இப்ப நீங்க வீட்டுக்குள்ள வந்தீங்க?
யாரை கேட்டு வந்தீங்களா? இந்த வீட்டுக்கு நீ ஓனரா நான் ஓனரா? ஆ,
நீங்க வேணா ஹவுஸ் ஓனரா இருக்கலாம், ஆனா வீட்டுக்கு இந்த மாதிரி வரதா இருந்தா சட்டப்படி 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த வீட்டுல குடியிருக்கவங்களுக்கு சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாம காலையில 7 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் தான் டைம். அன்டைம்லலாம் உங்க இஷ்டத்துக்கு வரக்கூடாது, புரிஞ்சுதா?
புரிஞ்ச மாதிரி தெரியலையே.
ரெண்ட் தரலன்னு சொன்னீங்க சரி, ஆனா ரெண்ட்டை உங்க இஷ்டத்துக்கு ஏத்திக்கிட்டு இருந்தா எப்படி தர முடியும்?
இது உங்க இஷ்டத்துக்கு ஏத்துறோமா? விலைவாசி என்ன கேட்டியா ஏறுது? 1 லிட்டர் பால் 45 ரூபா. அது மட்டுமா, அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும். நீங்க கொடுக்குற வாடகைகள்லாம் என் போல ஓடிட்டு இருக்கு. நாங்க ஒன்றும் வாந்துட்டு குதிக்கலாமா? ஹவுஸ் ஓனருங்களா? எங்களுக்கும் கஷ்டம் நஷ்டம்லாம் இருக்குது.
அண்ணே, 3-4 வீடு வச்சிருக்கிற உங்களுக்கே கஷ்டம் இருக்குன்னா வாடகை வீட்டில் குடியிருக்கிற எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும்?
ஏய், அதெல்லாம் இங்க பேசாத.
அப்ப கோர்ட்ல பேசிக்கலாமா?
ஓ, கோர்ட்டுன்னா பயந்துருவோமா?
இங்க பாருங்க, நீங்க ரெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம், ஆனா ரெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண போறேன்னு 3 மாசத்துக்கு முன்னாடியே அந்த வீட்டுல குடியிருக்கவங்களுக்கு சொல்லியிருக்கணும். சொன்னீங்களா?
சொன்னீங்க.
அப்புறம் என்ன சொன்னீங்க? ADVANCE தரலையா? 3 மாசம் வீட்டு வாடகையை தான் அட்வான்ஸா கேட்கணும்.
ஆனால் நீங்கள் 10 மாதம் அட்வான்ஸில் கேட்டீங்க.
ஓ, சட்டம் பேசுறீங்களோ? போனா பொண்ணு வீட்டை வாடகைக்கு விட்டா லா பேசிட்டு இருக்கீங்க. காலையில வருவேன், வீட்டை காலி பண்ணிட்டு சாவியை கையில குத்து 2 பேரும் திரும்பி பக்கம் போயிட்டே இருக்கணும். புரியுதா?
அப்படிலாம் காலி பண்ண முடியாதுண்ணே.
ஆமா, ஏன்னா நாங்க சட்டவிரோதமா அந்த வீட்டுல எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் பண்ண கிடையாது. அது மட்டும் இல்லாம இதை நாங்க வேற யாருக்கும் வாடகைக்கும் கொடுக்கல. நாங்க வாடகை தரலன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க நோட்டீஸ் தந்திருக்கணும். நீங்க நோட்டீஸும் தர கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் எங்களை வீட்டை விட்டு உடனே காலி பண்ண முடியும்.
ஓ, எல்லாம் சட்டப்படி தான் செய்வீங்க.
ஆ, டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
கதை அப்படி போதா?
ஆமா, நாங்க வீட்டை காலி பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மாசத்துல இருந்து 3 மாசம் வரைக்கும் நீங்க எங்களுக்கு டைம் கொடுக்கணும். நாங்க வீட்டை காலி பண்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நாங்க கொடுத்த அட்வான்ஸை நீங்க திருப்பி தரணும். அப்படி நீங்க சொன்ன டைம்ல தரல அப்படின்னா குறைஞ்சபட்ச வட்டி என்னவோ அதை போட்டு தான் நீங்க எங்களுக்கு திரும்ப தரணும்.
ஓ, வட்டி போட்டு தருவாங்க. பாருங்க பாருங்க. அப்ப நீங்க வச்ச அந்த வாஷிங் மிஷினு, அந்த கதவு கைப்பிடி, இதெல்லாம் காசு உங்க அப்பா நான் கொடுப்பான். ஆ, அது மட்டுமா, வீட்டை பல பலன்னு கொடுத்தேன். அப்படியே பூத்து பங்களா மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க. ஆ, இதுக்கெல்லாம் நான் பேசி கீசி காசு வாங்க வச்சுக்கேன், எக்ஸ்ட்ரா நீங்க தான் வெஸ்ட்டு போகணும்.
என்னது
இருமா, நான் பேசிக்கிறேன். நீ அண்ணே, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வாஷ் பேசன் உடஞ்சது, டோர் கைப்பிடி உடஞ்சது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வீட்டில் வாடகை குடியிருக்கிறவங்க நாங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பெயிண்ட் அடிக்கிறது, வெள்ளை அடிக்கிறது, கேட்டையே மாற்றுறது, இந்த மாதிரி பெரிய விஷயத்தெல்லாம் ஹவுஸ் ஓனர் நீங்கள் தான் பண்ணணும். அப்படி உங்களால் பண்ண முடியலன்னா சொல்லுங்கள், நாங்கள் அதை பண்ணிவிட்டு சட்டப்படி வாடகையில் அதை கழிச்சுக்கிறோம்.
என்னது?
கரெக்டா சொன்னேனே?
ஆ ஆ கிளம்புங்க கிளம்புங்க, டைம் ஆகுது.
ஆ கிளம்பும்போது ஃபியூஸ் கேரை புடின்னு போயிட்டு வச்சுக்கேன், கரண்ட் இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருந்தீங்கன்னா தெரியும்.
அண்ணே நீங்கள் சட்டத்தோட ரொம்ப விளாட்றீங்க, கண்டிப்பாக சட்டம் உங்கள் மேலே பாயும், பார்த்துக்கோங்க.
காலைல வருவேன், தெரியும் யார் யார் மேலே பாயிறாங்கன்னு. எத்து காலி பண்ணிட்டு போறீங்க.
அவரை விடுமா. ஆமாம், நீ சொன்ன இந்த சட்டம் ரூல்ஸ் எல்லாம் உண்மையா?
உண்மைதான், வா சொல்றேன். அண்ணா, அதெல்லாம் ரெண்டல் அக்ரிமெண்ட்னு ஒன்று போட்டாதான் அதெல்லாம் செல்லுபடியாகும். அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்லேயே எப்போ ரெண்ட் தரணும், எவ்வளோ ரெண்ட் தரணும், ADVANCE எவ்வளோ, எத்தனை மாசத்துக்கு ஒரு வாட்டி ரெண்ட்டை ஏற்றுவாங்க, அப்புறம் இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ்லாம் யார் பார்த்துப்பாங்க, எப்போ வந்துட்டு இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை ரினியூவல் பண்ணணும், இப்படி எல்லாமே இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்ல இருக்கணும். அதை நம்ம படிச்சு பார்த்து நம்மளும் சைன் பண்ணணும், அப்புறம் இந்த ஹவுஸ் ஓனரும் சைன் பண்ணணும். அப்பதான் இதெல்லாம் ஒத்துப்பாங்க.
ஏமா அப்படி பார்த்தா நம்ம அந்த மாதிரி ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோமா என்ன?
போடலையே.
ஐயோ, அப்போ ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருந்தா தான் அதெல்லாம் செல்லும் அப்படின்னா ஹவுஸ் ஓனர் பண்ணதெல்லாம் நம்ம சகிச்சுட்டு தான் போகணுமா?
ரெண்டல் அக்ரிமெண்ட்னு ஒன்று போட்டு நம்மளோ இல்லை இந்த ஹவுஸ் ஓனரும் வந்து கவர்மெண்ட்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம ரெண்டல் கோர்ட்ல போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ண முடியும். அப்படி நம்ம கேஸ் ஃபைல் பண்ணோம் அப்படின்னா 90 டேஸ்க்குள்ள விசாரிச்சு அதுக்கு தீர்ப்பு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் சந்தேகம் தான்.
ஏமா ரெண்டல் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டிருந்தாலுமே நமக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் இந்த பிரச்சனைலாம் வந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு 3 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் உடனே தீர்ப்பு சொல்லிடுவாங்க. ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு, காம்ப்ளிகேட்டடா இருக்குன்னா தான் 90 டேஸ் எடுத்துப்பாங்க அதிகபட்சமா.
அதான் நம்ம ரெண்டல் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போடவே இல்லையே, அப்புறம் எப்படி ஹவுஸ் ஓனரை சரி கட்டுறது, கோர்ட்டில் கேஸ் போடுறது? ஏமா நீ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவன் அவன் வாடகை வீட்டை சொந்தம் கொண்டாடுறான்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி நாமளும் இந்த வீட்டை சொந்தம் கொண்டாடினா என்ன?
எத்தனை வருஷம் குடியிருந்தாலும் வாடகை வீட்டை சொந்தம் கொண்டாட முடியாது, கூடாது, அது தப்பு.
அப்போ ஒன்றும் பண்ண முடியாது, நான் கிளம்புறேன்.
நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க.
எப்படி அந்த ஆள் காலையில் வந்து வீட்டை காலி பண்ண சொல்லிடுவான். நான் எதுக்கும் போய் துணிமணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன்.
நீங்களும் வாடகை வீட்டுல இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் என்னென்ன பிரச்சனைலாம் வந்திருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ணா
நாளைக்கு வாங்கண்ணா. ஆ
அங்க வச்சது
அப்படியே சமாளிச்சேன் நான் டேலாக.
ஹாய். அது மட்டும் இல்லாம
டோரு கதவு புடி கைப்புடி, நம்ம ரெண்டு கதவு கைப்புடியா,
கதை
சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
அவ்வளோதான், வளரி தள்ளுருவேன்.
வளர்னா நல்லா பேசுகிறாங்க, நல்லா பேசுகிறேன்ட்டு வளர்றாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஹவுஸ் ஓனர் நாங்கள், ஐயோ நம்ம வீட்டுக்கு வாடகை குடியிருக்கிறாங்களோ, Sorry sorry sorry, okay okay, sorry sorry.
வீட்டுக்கு நாங்க ஹவுஸ் ஓனர் ஆயிட்டோம்.
காலைல வருவேன், தெரியும் யார் யார் மேலே பாயிறாங்கன்னு. எத்து காலி பண்ணிட்டு போறீங்க.
அண்ணா
டயலாகை மறந்துட்டா உட்காந்ததில்ல.
அண்ணே ஓகே.
பேசு, டயலாக் பேசு. ஏமா ரெண்டல் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போட்டிருந்தாலுமே நமக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் மேலே சொன்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா.
எத்தனை வருஷம் குடியிருந்தாலும்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
மாசம் முடிஞ்ச 5ஆம் தேதி ஆனா ஒவ்வொரு வீட்டுக்காரனும் சந்தோஷப்படுவான், கை நிறைய வாடகை வருதுன்னு. இங்க அப்படியா இருக்கு? எவன் குடி இருந்தாலும் வாடகையே தர மாட்டேங்கிறானுங்களே.
கவலையே படாதீங்க என்ன.